வணக்கம் நண்பர்களே, MEV Kuttys சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தேவை. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு குட்டி விவசாயி தண்ணி பாய்ச்சிட்ருக்கார் தோட்டத்துக்கு. இது என்ன தோட்டம்னு பார்த்தீங்கன்னா உளுந்து செடி தாங்க. உளுந்து செடி தான் போட்டோம். ஆனால் புல் தான் நிறைய வந்திருக்கு. ம் போகலாமா? பாருங்க, தண்ணி போயிட்டுருக்கு. ஹாய் எழில், ஹாய். என்ன பண்ணுற எழில்? கல் போட்டிங்களா? கல்லெல்லாம் போடக்கூடாது, வாங்க. என்னம்மா நட்டிங்களா? என்ன நட்டிங்க? பூங்களா? சரி வாங்க, நம்ம போய் கொய்யாக்கா இருக்கலாம். எழில், கொய்யாக்கா இருக்கலாம் போங்க. ஏ ஹாய். தண்ணி இங்கே வராது அப்பு, தண்ணி இங்கே வராதுமா. குடிக்க போகிறீங்களா? அம்மா வாட்டர் பாட்டிலுக்கு தரேன், வாங்க போங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்கு. என்ன பண்ணுறீங்க? மிளகா அறுக்கக்கூடாது, பழுக்கட்டும். மிளகா பழுக்கட்டும். என்ன மிளகாம்மா அது? மிளகா கூட பையாக்கு தான் கொடுக்க போகிறீங்களா? சரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, மக்காச்சோளம் செடியெலாம் இருக்குது. ஏய் இங்கே பாருங்க, அப்போ கொய்யாக்கா இருக்கு பாருங்க, அறுக்கலாமா? ஏய் எழில அறுக்குறீங்களா? எழில அறுவாங்க. இங்கே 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 இங்கே.
ஏ விட்டுருங்க, போதும் விட்டுருங்க, ஒன்று போதும். ம் ஹாய் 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 சொல்லுங்க. ஹாய் எழில். இங்கே பாருங்க, இதுதான் மரவள்ளிக்கிழங்கு செடி. இப்படி தாங்க இருக்கும் மரவள்ளிக்கிழங்கு செடி.
தண்ணி
ஹாய் சொல்லுங்க எழில். என்னம்மா பண்ணுறீங்க?
தண்ணி
தண்ணியா? தண்ணி குடிக்கிறீங்களா? குடிங்க, தண்ணி குடிங்க. குடிச்சிட்டிங்களா? ஏ நல்லா இருக்கா? நல்லா இருக்கா எழில்? எழில் தண்ணி குடிச்சிட்டாரு. வீட்டுக்கு போகலாமா எழில்? எழில் வீட்டுக்கு போகலாமா? எழில் வீட்டுக்கு போகலாங்களா? Okay deal.
தண்ணி போறோம்.
போதுமா? ஓகே டீல், வாங்க போகலாம். எழுந்துருங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், பசுந்தீவனம் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ பச்சையாக. எழில் வாங்க போகலாம்.
தண்ணி சாப்பிடலாம்.
ஷூ அங்கே இருக்கு, போங்க போட்டுன்னு போகலாம். போங்க போங்க. ஷூ இங்கே இருக்கு பாருங்க, எடுத்துக்கோங்க. இங்கே ஆ தாராவையும் கட்டியாச்சு. நாங்கள் இப்போ வீட்டுக்கு கிளம்புறோம், நானும் எழிலும். எழில் தாராக்கு பாய் சொல்லுங்க, அம்மாக்கு பாய் சொல்லுங்க. கிளம்பலாமா? இந்தாங்க, வீட்டுக்கு போகலாம் வாங்க. வீட்டுக்கு போகலாமா?
அங்க
தாரா அப்புறமா இங்கே கட்டலாம், இப்போ வீட்டுக்கு போகலாம் வாங்க. Come on.
Come on Johnny வீட்டில் இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.